அத்தனை மனைவிகளையும் விட்டுவிட்டு அந்த ஒரே ஒரு மனைவியை மட்டும் அவன் ஏன் பிடித்து கொண்டு போனான்? அவனுடைய 5 கருப்பு ஆடைகளும் எப்படி கங்கையில் மூழ்கியவுடன் வெள்ளாடையானது? காணொலியில் காணலாம்.
வணக்கம் மக்களே. போன காணொலியில காசி விசாலாட்சி அம்மையின் வரலாறும் அவளுடைய அருளும் கருணையையும் பற்றி நாம பார்த்தோம். இப்போ கங்கையில் குளிப்பதால் என்ன பலன், கங்கையில் ஏன் தம்பதியராய் சென்று குளிக்க வேண்டும், அப்படி தம்பதியராய் சென்று குளித்த பிறகு ஏன் ஆடையை அங்கேயே விட வேண்டும் போன்ற கேள்விகளுக்கெல்லாம் அற்புதமான பல பதில்களோடு இங்கே நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம்.
வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம்.
காசி என்பது உலகத்திலேயே புனிதமான ஒரு தலம் என்பது அனைவரும் அறிந்தது. மகாபாரத காலத்திலே பஞ்ச பாண்டவர்களும் காசிக்கு வந்து சென்றனர் என்பது மகாபாரதத்திலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட தல புராணமும் பெருமையும் வாய்ந்த இந்த காசி என்பதிலே ஓடுகிற கங்கையில் நாம் குளிக்கும் பொழுது பாவம் ஏன் போகிறது? இதற்கான ஒரு விளக்கமான ஒரு கதை ஒன்று காசி புராணத்தில் சொல்லப்படுகிறது. அது என்ன கதை என்றால், முன்னொரு காலத்தில் சத்தியபுரத்தில் பூரித்யுமனன் அப்படின்ற ஒரு ராஜா வந்து வாழ்ந்துட்டு வந்தார். அந்த ராஜாவுக்கு ஆயிரக்கணக்கான மனைவிகள். அவர் வந்து ஆயிரக்கணக்கான மனைவிகள் இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாட்டை கோட்டை விட்டுறாரு, அரசாட்சி சரியா பண்ண மாட்டுறாரு. இதை வந்து எப்போ எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருந்த எதிரி நாட்டு ராஜாலாம் என்ன பண்றாங்க, சரியான நாள் நேரம் காலெல்லாம் பார்த்து வந்து அந்த நாட்டை கைப்பற்றிடுறாங்க. கைப்பற்றி பூரித்யுமனன் வந்து நாட்டை விட்டு விரட்டிடுறாங்க. விரட்டும் போது இந்த பூரித்யுமனன் என்ன பண்றாருனாக்க, தனது பட்டத்து ராணியான அந்த பட்ட மகிழ்ச்சியை மட்டும் கையில பிடிச்சிக்கிட்டு இவர் ஓடிடுறாரு. விந்திய மலை பக்கமா இவர் ஓடி போயிடுறாரு. அப்படி போன உடனே அங்க வந்து பல காலம் இருக்கிறாங்க. பசி வறுமை ஒண்ணுமே புரியல நம்ம ராஜாவுக்கு. அவர் அந்த பசியின் கொடுமையால ஒரு செய்யக்கூடாத காரியத்தை அவர் பண்றாரு. அது என்னன்னா, தன்னோட மனைவியையே வெட்டி சாப்பிட்டுடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுறாரு. அப்படி வந்துட்ட உடனே தன்னுடைய உடைவாளை எடுத்து மனைவியை வெட்டிடுறாரு. வெட்டிட்டு அந்த மனைவியின் உடலை சாப்பிடலாம் அப்படின்னு போகும்போது அங்க ஒரு 2 சிங்கங்கள் வந்து அவரையே உத்து பார்த்துட்டு இருக்குது. அதோட பார்வையில வந்து, நீ உன் மனைவியை சாப்பிடு, நாங்க உன்னை சாப்பிட்டுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அழகான பார்வை பார்க்குது. அதை பார்த்த உடனே நம்ம ராஜா வந்து தலை தெறிக்க ஓடி வந்துடுறாரு. ஆனா அங்க வந்த 2 சிங்கங்களும் என்னன்னா, பாவ புண்ணியம் அப்படின்ற அந்த 2 சிங்கங்கள். ஏன்னா இந்த ராஜாவுக்கான ஒரு முக்தி காலம் கிடைச்சிருச்சு. அவனுடைய முன்னோர்களின் தவத்தாலோ என்னவோ அவனுக்கான ஒரு நல்ல காலம் பிறந்துடுச்சு. இவனை வந்து மனைவியை வெட்டினது ஒரு பாவம் அப்படின்னும் போது அதையும் சாப்பிட்டு இவனை மீளா ஒரு துன்பத்துல இருக்க வைக்க கூடாதுன்றதுக்காக இந்த பாவ புண்ணியமான அந்த 2 சிங்கங்கள் அவனை அங்கிருந்து விரட்டி விட்டுடுச்சு. அப்ப என்ன ஆகுது, இவன் அங்கிருந்து ஓடி வரான். பசி மயக்கம், தனக்கு கிடைச்ச உணவு கிடைக்கலையே, இப்படி வந்து பாதியில வந்து இந்த 2 சிங்கங்களும் வந்து பிடுங்கிட்டு போயிடுச்சே அப்படின்ற ஒரு வெறுப்புல அவன் வரும்போது எதிரில் வந்து 4 பிராமணர்கள் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே இவனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் வருது.
ஒரு சாப்பாடு தான் போச்சு, இப்போ நம்மளுக்கு 4 சாப்பாடு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், வேகமா போய் அந்த 4 பிராமணர்களையுமே வெட்டி சாய்ச்சிடுறான். சாய்ச்ச உடனே அங்க என்ன ஆகுது, சாப்பிடலான்னு போகும்போது அந்த பிராமணர்கள் கையில் இருக்க ஒவ்வொரு பொருளையும் பார்க்கறான். என்னன்னு பார்த்தாக்கா, ஒண்ணுத்துல வந்து வேதம் நூல் இருக்கு, ஒண்ணு தண்டம், ஒண்ணு மான் தோல், புலித்தோல், இந்த மாதிரியான புனித சமாச்சாரங்கள் எல்லாம் பார்த்த உடனே, பொருட்கள் எல்லாம் பார்த்த உடனே, ஐயோ இவங்க மகா யோகிகளாக தவ யோகிகளாக இருப்பார்கள் போல இருக்கே, ஏற்கனவே நான் என்ன பாவம் பெரிய பெரிய பாவம்லாம் பண்ணதுனாலதான் இப்படி அலையிறேன், இன்னும் இவங்களை கொன்னதும் மகா பாவம், இதை தின்னு இன்னும் பெரும் பாவத்தை நான் வந்து சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லி கொஞ்சம் அவனுக்கு அந்த புனிதமான பொருள்கள் எல்லாம் பார்த்த உடனே அவனுக்கு கொஞ்சம் புத்தி தெளிஞ்சிருக்கு. தெளிஞ்ச உடனே அவன் என்ன பண்றான், அங்கிருந்து ஓட்டம் முடிக்கிறான். ஓட்டம் முடிச்சுட்டு வரான். வந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு தெரிஞ்சிடுது, நம்ம வந்து பண்ண பாவங்களுக்கான பலன் வந்து அவனுக்கு பிரம்மத்தி தோஷம் பிடிச்சிடுது. அதை அவனும் உணர்ந்துக்கிட்டு அவன் என்ன பண்றான், இனி நாம வந்து பிரம்மத்தி தோஷத்தோட தான் வந்து அலையணும், துன்பப்படணும்னு நினைச்சிட்டு அவன் ஒரு அரக்கனாவே மாறிடுறான். அந்த காடுகள்ல காட்டுக்குள்ள போயிட்டு கிடைச்சதை தின்னுக்கிட்டு தனக்கு எப்போது சாப விமோசனம் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி காடு மலையெல்லாம் தேடி திரிஞ்சு தனக்கு சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு அவன் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கான். அப்பதான் வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு முனிவர், மகா முனிவர் ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த முனிவர் பேர் வந்து சாகல்யா. அந்த சாகல்யா முனிவரை பார்த்த உடனேயே இவனுக்கு வந்து ஒரு புது நம்பிக்கை பிறக்குது. நமக்கு வந்து எப்படியும் ஒரு நல்ல வழி கிடைச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த முனிவருடைய காலில் விழுந்து தன்னுடைய கண்ணீரால அந்த பாதத்தை கழுவுறான். தான் செஞ்ச குற்றங்கள் எல்லாம் சொல்றான். சொல்லி அழுது எனக்கு பாவ விமோசனம் தாங்க அப்படின்னு சொல்லி அந்த முனிவருடைய காலில் விழுந்த உடனே அந்த முனிவரும் மனம் இறங்கி என்ன சொல்றாரு, 5 கருப்பு ஆடைகளை அவன்கிட்ட கொடுக்குறாரு. இந்த 5 கருப்பு ஆடைகளையும் நீ போட்டுக்கோ, போட்டுக்கிட்டு இங்கேருந்து காசிக்கு போ, காசியில போய் கங்கையில முழுகு, முழுகுன உடனே காசி விஸ்வநாதரை வந்து நீ தரிசிச்சுட்டு அப்புறம் வா, அப்புறம் உனக்கு என்னென்ன நடக்குதுன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவனும் ரொம்ப சிரத்தையோட அதெல்லாம் வாங்கிக்கிட்டு முனிவருக்கு நன்றி சொல்லிட்டு 5 கருப்பு ஆடைகளையும் போட்டுக்கிட்டு காசியம்பதிக்குள்ள வரான். அந்த காசியம்பதிக்குள்ள வந்து அங்க காசியில காலை வச்ச உடனேயே அவனுடைய ஒரு கருப்பு ஆடை வெண்மை ஆடையா மாறி போயிடுச்சு. அடுத்து அங்கிருந்து அவன் வரான். அங்கிருந்து வந்த உடனே கங்கையில மூழ்கி எழுந்துக்கிறான். எழுந்துக்கும் போது என்ன ஆச்சரியம், அவன் கூடவே அவனுடைய மனைவி, இவனால் கொலை செய்யப்பட்ட அவனுடைய மனைவியும் கூடவே எழுந்துக்கிறான். அதை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. கூடவே அவனுடைய 2வது கருப்பு ஆடையும் வெண்மையாகி விட்டது. இவன் என்ன பண்றான், கடைசியில அந்த 2 ஆடைகளையுமே வந்து கங்கையில விட்டுட்டு அப்படியே மனைவியை கையை பிடிச்சிக்கிட்டு படித்துறைக்கு வரான். படித்துறைக்கு வந்து அப்படி நிமிர்ந்து பார்த்தபோது மிகப்பெரிய ஆச்சரியமாக இவனால் கொல்லப்பட்ட அந்த 4 பிராமணர்களும் உயிரோட நிக்கிறாங்களாம். உயிரோட நின்று இவனை பார்த்துட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே இவன் போய் அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழறான். உடனே அவங்க என்ன சொல்றாங்க, மந்திரம்லாம் சொல்லி அச்சதெல்லாம் தூவி அவனுக்கு வந்து அவன் மனைவிக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. பண்ண அடுத்த முன்னாடியே 3வது கருப்பு துணியும் வெண்மையா ஆயிடுது. இந்த 3 பாவங்களும் அவனுக்கு போச்சுங்களா. அப்புறமா அவங்க என்ன பண்றாங்க, அந்த 4 பிராமணர்களும் அவனையும் அவன் மனைவியும் அழைச்சிட்டு, நீ போயிட்டு கங்கையில குளிச்ச சரி, இதுக்கப்புறம் நீ போய் மணிகர்ணிகா காட்டுல இருக்கிற படித்துறையில போய் குளி, மணிகர்ணிகா படித்துறையில போயிட்டு குளிச்சுட்டு அங்க போயிட்டு நீ ஸ்நானம் பண்ண அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவனும் என்ன பண்றான், தன் மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு மணிகர்ணிகாவுடைய படித்துறையில போயிட்டு மூழ்கி எழுந்துக்கிறான். மூழ்கி மூழ்கி எழுந்து பார்க்கும்போது அவனுடைய 4வது கருப்பு துணியும் வெண்மையாயிடுச்சு. 4 பாவங்களும் போயிடுச்சா. இந்த இடத்துல ஏன் மணிகர்ணிகா படித்துறையில மட்டும் குளிக்க சொன்னாங்கன்னாக்கா, உலகத்தையே ஆளும் உலக நாயகி ஆகிய விசாலாட்சி அம்மையாரின் திருக்கோவில் அந்த படித்துறையில் தான் இருக்கிறது. அது உள்ள இருந்துதான் அம்பாள் அருளாசி செய்கிறாள். பக்தர்களுக்கெல்லாம் வேண்டும் வரம் கொடுத்து அவர்களை அரவணைத்து காப்பாற்றுகிறாள். அதனால தான் மணிகர்ணிகா படித்துறையில குளிக்க சொன்னது. அப்படி குளிச்சுட்டு எழுந்த உடனே அவனுடைய 4வது பாவமும் தீர்ந்தது. பின்பு அவன் அங்கிருந்து வந்து காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சென்று அந்த விஸ்வநாதரை தொட்டு தழுவி கண்களால் கண்ணீரால் அந்த சிவலிங்கத்தை பூஜை செய்தவுடன் அவனுடைய 5வது கருப்பு துணியும் வெண்மையாகி விட்டது. இப்போ மொத்தமா அவனுடைய 5 பாவங்களும் போய்விட்டது. இதுல வந்து குறிப்பா சூசகமா சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, பஞ்சமா பாதகம் பண்ணிட்டான், பஞ்சமா பாவங்கள்லாம் செய்யாத, எப்பவுமே முக்தி கிடைக்காது, வெறும் ஒரு உனக்கு துன்பங்கள் தான் நேரும் சொல்லுவாங்க. அந்த பஞ்சமா பாவங்கள் போக்குறதுக்காக தான் அவர் அந்த 5 துணிகளை கொடுத்தாரு. அவன் செய்த அந்த பஞ்சமா பாவங்களும் காசிக்கு சென்றால் தீரும் அப்படின்ற ஒரு குறிப்பையும் கொடுத்திருக்காரு. சும்மாலாம் காசியில போயிட்டு அந்த பஞ்சமா பாதங்கள்லாம் தீர்ந்துடாது. எப்படி இவன் வந்து தன்னுடைய தவறை நினைத்து கண்ணீர் விட்டு அழுது அந்த முனிவரின் கால்களில் விழுந்து வணங்கி, இனி நான் வந்து இன்னொரு பிறவி எடுத்தது போன்று தூய்மையானவனாக, பக்தி உடையவனாக, கடவுள் மேல் அன்புடையவனாக நான் இனிமேல் இருப்பேன் என்று அவன் முழுமையாக மாறின பின்புதான் அவனுடைய பஞ்சமா பாதகமும் வந்து அழிந்து போனது. அது போலதான் ஒரு ஒரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறோம் பஞ்சமா பாதகத்தை வந்து இறைவன் அப்படின்ற அந்த திருவடியில நம்ம வந்து தன்னை கொடுத்துட்ட பிறகு நாம் வந்து நம்முடைய எந்த பாவமும் வந்து கரைந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு தன்மையை பெறும். இதை வந்து நிறைய பேர் உணர்ந்துக்கணும். அந்த பஞ்சமா பாவங்களும் வந்து தீரக்கூடிய இடம் வந்து காசி எம்பதின்ற ஒரு குறிப்பு, ஒரு புகழ் வந்து அந்த இதுக்கு கிடைச்சிருக்குது. இப்போ அவன் என்ன பண்றான், எல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து வெளியில வரும்போது இவனுடைய நாட்டை இவன்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு போனாங்க இல்லைங்களா, அந்த எதிரிகள் எல்லாம் வந்து இவன்கிட்ட வந்து தன்னுடைய அந்த அவனுடைய நாட்டை அவன் கையிலேயே கொடுத்து அவனையும் கூட்டிகிட்டு போய் பட்டத்துல அரசாட்சியில உட்கார வச்சு அவனுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, காசியில போய் கங்கையில குளிச்சுட்டு இறைவனை தரிசிச்சுட்டு வந்தா நம்முடைய பாவங்கள் விலகி நமக்கு வந்து சுகங்கள் சேரும் அப்படின்றது நல்லா தெரியுது. அதுக்காக சுகங்கள் தெரியும் அப்படின்றதுக்காக நாம இங்க எல்லா பாவங்களையும் செஞ்சுட்டு அங்க போய் நம்ம அதை கழிச்சிருவோம்னு மட்டும் தப்பு கணக்கு போடக்கூடாது. நாம் உண்மையான ஒரு தெய்வ பக்திக்கும் தெய்வ அன்புக்கும் நம் மனது ஆளான பிறகுதான் இத்தனையும் நடக்கும் அப்படின்றதையும் நாம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுல வந்து கங்கை நீர் வந்து எப்படி நம்ம காசிக்கு வந்தது அப்படின்றது ஒரு குட்டி கதை ஒன்று என்னன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து கங்கையில எப்படி ஆடை விடுவதால் ஏற்படும் பலாபலன்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அந்த கங்கை எப்படி காசிக்கு வந்தது? இதுக்கு என்னன்னாக்கா, மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து அவர் வந்து மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போய் 3 அடி கேட்கிறார் இல்லையா? அப்ப கேட்கும்போது ஒரு அடி பூமியிலும் இன்னொரு அடியை வந்து அப்படியே ஆகாயத்துக்கா உயர்த்திக்கிட்டு போறாரு இல்லைங்களா? அப்படியே போகும்போது அந்த பாதம் ஆகாயத்தை தாண்டி போகும்போது அங்கே பிரம்மா என்ன பண்றாரு, ஆகாச கங்கையை வச்சு அவருடைய மகாவிஷ்ணுவுடைய அந்த திருப்பாதத்தை கழுவி பூசித்து அர்ச்சனை செய்கிறாராம். அப்போ வந்து அந்த அர்ச்சித்து எல்லாம் பூஜையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த ஆகாச கங்கை என்ன பண்றாளாம், அப்படியே கட்டுக்கடங்காத ஒரு வேகத்தோட பெருக்கெடுத்து பூமியை நோக்கி ஓடி வரா. அவ ஓடி வர வேகத்துல இந்த பூமியே முழுகி அடிச்சுக்கிட்டு போயிடும் போல. அப்படி ஒரு வேகத்தோட ஆகாசத்துல இருந்து கீழே கொட்டுறா. அப்படி கொட்டும் போது சிவபெருமான் என்ன பண்றாரு, அப்படியே போய் தன்னுடைய சடாமுடியெல்லாம் விரிச்சு அப்படியே அந்த கங்கையை வாங்கி ஜடாமுடியில பின்னி அப்படியே கட்டிடுறாராம். கட்டிட்ட பிறகு பூமிக்கு தேவையான அளவு மட்டும் போதும்னு சொல்லிட்டு ஜடாமுடியுடைய ஒரே ஒரு பிரியை மட்டும் அப்படி இழுத்து விட்டாராம். அப்படி இழுத்து விட்டு விட்டோம்னா அப்படியே சுருளா அழகா ஸ்டைலா அப்படி தொங்குது பாருங்க சிவபெருமானுக்கு. அந்த மாதிரி அதை இழுத்து விட்ட உடனே அந்த வழியா அழகா மெலிசா வந்து கங்கா நதி வந்து பூமியை நோக்கி வருதாம். அந்த மாதிரி மெலிசா வந்த கங்கா நதியே காசி முழுவதும் பாய்ந்து ஓடி அனைவரின் பாவத்தையும் தீர்த்து கொண்டிருக்கிறாள் அவள். ஒரு சின்ன விஷயம், கங்கா நதி வந்து இந்த ஒரு கதை சொல்றாங்க இல்லைங்களா? இதுக்கு கங்கை வந்து பூமிக்கு வந்ததுக்கு இன்னொரு கதையும் இருக்கிறது. அதுக்கு வந்து பகீரதன் கதை அப்படின்னு அதை நான் இன்னொரு காணொலியில சொல்றேன். இதுல வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இத்தனை கோடான கோடி பேர் போய் தன்னுடைய பாவங்களை எல்லாம் கங்கையில் கரைத்து விட்டு வரும்போது கங்கா வந்து பாவமாக மாட்டாளா, அவளுக்கு பாவம் சேராதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சேராது. ஏன்னா எப்பொழுதும் முக்காலமும் இறைவனையே நினைத்து நினைத்து அவனையே துதித்து வாழும் அந்த கங்காதேவியின் ஒவ்வொரு கணமும் இறைவனின் நாமத்தால் அது புனிதப்பட்டு கொண்டே போகிறது. அவளுடைய புனித தன்மையானது பல மடங்கு 1000 மடங்கு பெருகிக் கொண்டே போகிறது இறை பக்தியினால், சிவபெருமானை நோக்கி அவள் பக்தி செய்ததனால். அதனால் அவளுடைய அந்த புனிதத்தன்மையின் முன்பு இந்த கோடான கோடி பேரின் பாவங்கள் எல்லாம் தூசு போல் கரைந்து போய்விடும். அவள் எப்பொழுதும் புனிதமாகிக் கொண்டே வருவாள் என்பதையும் இந்த கதை நமக்குள் உணர்த்துகிறது. இதில் இன்னொரு என்றால், நாமும் இறைவனை நினைக்க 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 நமக்குள் இருக்கும் அழுக்குகளும் கரைந்து நாமும் புனிதமடைந்து கொண்டு வருவோம் அப்படின்றதையும் இது வந்து சூசகமா சொல்லுது. இப்போ இந்த கதையை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து காசியை காவல் காக்கும் நம்ம மகா மகா வீரனாகிய காலபைரவரை பத்தி பார்ப்போம். காத்திருங்கள், அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.